Hello friends, welcome to our channel. நாங்கள் ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் திரும்பியும் வீடியோ பண்ணலான்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறது வந்து செஞ்சி முட்டை மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து சென்னை சைடில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதுதான் வந்து வந்துட்டு நாங்கள் வீட்டில் ட்ரை பண்ணோம். கடையில் வாங்குறத விட ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டாக வந்துச்சு. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை பண்ணுறதுக்கு வந்து இருந்துட்டு நாலு ஏலக்காய் வந்து இருந்துட்டு உள்ளே இருக்க அந்த விதையை மட்டும் எடுத்து நல்லா இடிச்சிட்டு நான் அதுக்கு சுகர் கூட வந்து இருந்துட்டு ஆட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அதுக்கு ஒரு பாதாம் வந்து இருந்துட்டு ஒரு நாற்பது கிராம் இருக்கும். அந்த நாற்பது கிராம் பாதாம் வந்து இருந்துட்டு ஆறு மணி நேரமாக வந்து இருந்துட்டு ஊற வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்து இருந்துட்டு அரைக்கணும். இப்போ அதை நல்லா ஊற வச்சதுனால வந்து இருந்துட்டு தோலெல்லாம் வந்து ஈஸியாக வருது எனக்கு. இப்போ தோல் ஃபுல்லாக உரிச்சாச்சு. உரித்த பாதாம் வந்து கொஞ்சமாக தண்ணி விடணும், இல்லைன்னா பால் விடணும், அது நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து தண்ணி தான் விட்டு அரைச்சிருக்கேன். அது எந்த ஒரு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா வந்து இருந்துட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் வந்து இது வந்து அன்ஸ்வீட்டட் கோவா, இது நம்ம கடையிலே வந்து இருந்துட்டு கேட்டு வாங்கலாம். இந்த கோவா வந்து இருந்துட்டு இரநூறு கிராம் இல்லை இரநூத்தம்பது கிராம் ஆட் பண்ணலாம். நான் வந்து இரநூத்தம்பது கிராம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து அரைச்ச பாதாமோட அந்த விழுதையும் அதில் ஊற்றிட்டு நெய் வந்து இது வந்து வீட்டிலே எடுத்த நெய். இதுக்கு வந்து ஐம்பது கிராம் நெய் வேணும். இது வந்து நான் கப்புக்கு வந்து கால் கப் எடுத்திருக்கேன். அதை வந்து முக்கால்வாசி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இரநூறு கிராம் சீனி வந்து இருந்துட்டு அதையும் அந்த இடித்து வச்சுருந்த ஏலக்காய் பொடியும் அதில் சேர்த்து இப்போ வந்து நம்ம ஒன்று போல் வந்து அந்த கோவா கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். இப்போ ஸ்பேட்டுலா யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது அந்த இது கரைஞ்சி அமுக்கி வந்து இருந்துட்டு அதை இது பண்ணுறதுக்கு. இப்போ முட்டை வந்து ஆறு முட்டை ஆட் பண்ணணும். இப்போ ஆறு முட்டை ஆட் பண்ணுறப்போ வந்து இருந்துட்டு மொத்தமாக ஊற்றுனோன்னா வந்து எதுவும் கெட்டு போயிருந்தால் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி விரவும் போது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. அதுக்காண்டி தான் வந்து வந்துட்டு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வரைக்கும் மூணு முட்டை கலக்கியிருக்கேன். அந்த முட்டையோட மஞ்சக்கரு அந்த எல்லாமே வந்து இருந்துட்டு ஆடாக ஆடாக பாருங்கள், அந்த மாவோட கலரே வந்து இருந்துட்டு கொஞ்சம் டார்க்காக மாறுது. இப்போ ஆறு முட்டையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இருந்துட்டு நல்லா கலக்கி விடணும். அந்த முட்டை வந்து இருந்துட்டு கட்டியே இல்லாமல் நல்லா ஒன்று போல் வந்து இருந்துட்டு நல்லா நைஸாக வந்து இருந்துட்டு ஒரு மாவு பதத்தில் வர அளவுக்கு நம்ம நல்லா கலக்கிக்கணும். இதுக்கு வந்து ரோஸ் எசன்ஸு, அதுக்கப்புறம் வந்து வந்துட்டு கேசரி கலர் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து குங்குமப்பூவும் போடலாம். ஆனால் எனக்கு குங்குமப்பூ இல்லாதனால நான் வந்து கேசரி கலர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம கடையில் வாங்குகிற முட்டை மிட்டாயுமே இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ இந்த பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு நான்ஸ்டிக் பாத்திரத்தில் வந்து இருந்துட்டு அந்த எடுத்து மீதி வச்சுருந்த நெய்யில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அந்த பேட்டரில் உள்ள மாவு ஃபுல்லாக வந்து இருந்துட்டு அதில் ஊற்றிட்டேன். இப்போ என்ன பண்ணணுன்னா இந்த முட்டை இப்போ எனக்கு வந்து அது லிக்விடாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால அதை வந்து இருந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியாகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் வந்து வேக வைக்கணும். கை விட்டோன்னா வந்து இருந்துட்டு பிடிக்கும். அதனால் வந்து இருந்துட்டு நம்ம வந்து கை விடாமல் நல்லா கிளறிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் திக்கான பதத்தில் வந்துடும். இந்த மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறமா வந்து இருந்துட்டு நம்ம வந்து பேக் பண்ணணும். நான் பேக் பண்ணதுக்கு வந்து ஓடிஜியை வந்து பத்து நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நூற்றி எண்பது டிகிரியில் வைக்கணும். நூற்றி எழுபது இல்லை நூற்றி எண்பது வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் பேக் பண்ணக்கூடிய பாத்திரத்துக்கு வந்து இருந்துட்டு நெய் விட்டு, இதுக்கு வந்து பேக்கிங் ஷீட்டெல்லாம் போடக்கூடாது, பட்டர் ஷீட் போடாமல் நெய் தான் வந்து இருந்துட்டு அதில் ப்ரஷ் பண்ணணும். நான் அந்த மீதி இருந்த நெய்யை வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு அந்த வச்சுருந்த பேட்டர் வந்து ஆறணும்லாம் தேவையில்ல, அப்படியே சூடாகவே வந்துருந்துட்டு நான் அதில் ஊற்றிட்டேன். இப்போ ஈவனாக வந்துருந்துட்டு ஒன்று போல் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அப்படின்னா தான் வந்துருந்துட்டு ஒன்று போல் அது வந்து பேக் ஆகி வரும். அதுக்காண்டி இது பண்ணோம். அப்புறம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு, ஒரு நல்ல ஸ்மெல்லுக்காக வந்துருந்துட்டு நான் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், அதில் மீதி இருந்த நெய் தான் அதை வந்து இருந்துட்டு மேலே ஊற்றிட்டு நல்லா ஒன்று போல் தேய்ச்சி விட்டேன். இப்போ வந்து இருந்துட்டு ஓடிஜி வந்து பத்து நிமிஷம் சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் வச்சுட்டு இன்னும் வந்து அரை மணி நேரம் வந்து இருந்துட்டு நம்ம அதை பேக் பண்ணால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரை மணி நேரம் செட் பண்ணியிருக்கேன் டைமு. அப்புறம் வந்து இந்த இந்த டாப் அண்ட் பாட்டம் வந்து ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணோம். அப்படின்னா தான் வந்து இருந்துட்டு மேலேயும் கீழேயும் ஒன்று போல் ஈவனாக வந்து வரும். அப்புறம் நூற்றி ஐம்பது டிகிரி செட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து இருந்துட்டு நல்லா செட் ஆயிருச்சு, வெந்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், பீஸ் போடும்போது அவ்வளோ ஸ்மூத்தாக வருது. எடுத்து இப்போ பாருங்கள், நான் திருப்பும்போது வந்துருந்துட்டு அது அடியில் பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின நெய் வந்து அப்படியே அந்த கலர் அதில் நல்லா தெரியுது. எடுக்கும் போதே அப்படியே நல்லா அழகாக ஜெல்லி மாதிரி ஆடுதா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அழகாக வெந்து வந்திருக்கு. இப்போ பாருங்கள், அந்த முட்டை மிட்டாய் பீஸ் போட்டு ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக வந்து இருந்துட்டு இருக்குது. அந்த எடுக்கும் போதே தெரியுது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பார்க்கறதுக்கே. அந்த கோவாவோட டேஸ்ட்டு, அந்த முட்டையோட ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அந்த ரோஸ் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா ரெடி ஆகிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.